ஹலோ மக்களே, welcome to our channel. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். ஆமாம், இது பௌர்ணமி அன்னைக்கு எடுத்த வீடியோ. நான் இன்றைக்கி தான் எடிட் பண்ணி போடுறேன். எனக்கு கோல்ட் ஆகிடுச்சு, ஸோ வாய்ஸ் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எங்கள் ஊர்லேருந்து திருவண்ணாமலைக்கு 67 கிலோமீட்டர்ஸ். நாங்கள் ஒரு 2 ஹவரில் போயிட்டோம். செஞ்சி போயிட்டு தான் போகணும். ரொம்ப நாள் ஆச்சு நான் செஞ்சிக்கு வந்து. செஞ்சிலே ஃபேமஸான 2 கோட்டை இருக்குது, ராஜா கோட்டை, ராணி கோட்டை. அதை நான் போகும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் ராணி கோட்டை. நான் இன்னொரு நாள் வந்து அங்கே போயிட்டு வீடியோ எடுத்து போடுறேன். இது ராணி கோட்டை, அப்புறம் இது வந்து ராஜா கோட்டை. இங்கே ராஜா கோட்டைக்கு நான் ஆல்ரெடி போயிருக்கேன், ராணி கோட்டைக்கு போனதில்லை. அப்புறம் நாங்கள் வீட்டிலேருந்து ஒரு 5:30 போல் கிளம்பினோம். 7 o'clock அங்கே ரீச் ஆகிட்டோம். இப்போவே மணி ஒரு 5:45 6 o'clock ஆயிடுச்சு அரௌண்டு. அப்போவே செம்மையாக குளிர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் இங்கே பாருங்கள், சன்செட் ஆகி செம்மையாக இருந்தது பார்க்கவே. நாங்கள் 2 பேருமே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் கிரிவலத்துக்கு போகிறோம். இது ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்து இப்போ தான் போனோம். சடனாக எப்படியோ பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். அப்புறம் இந்த போர்டை பார்த்தோன்னே சரி ஆல்மோஸ்ட் வந்துட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டே இருந்தோம். பார்த்தா திருவண்ணாமலை ரீச் ஆகிட்டோம். சரி ரொம்ப குளிராக இருந்ததே, ஒரு டீ குடிச்சிட்டு போகலான்னு வண்டியை நிறுத்தினோம். சரி டைம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே போய் நம்ம நடக்க தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டே போயாச்சு. ஒரு சின்ன கடை தான், அங்கே இட்லி தோசை எல்லாமே இருந்தது. சரி பரோட்டா தான் சாப்பிட்டு ரொம்ப மாதம் ஆச்சுன்னு சொல்லிட்டு பரோட்டா தான் சாப்பிட்டு இருந்தோம். குருமா ரொம்ப தாராளமாக நிறையவே எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டாங்க, நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அப்புறம் ஒரு வழியாக வழியெல்லாம் கேட்டுட்டு அங்கே ஒரு கோவில்கிட்ட வண்டியை நிறுத்திட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். எங்கே போகிறதுனே தெரியாமல் எல்லோரும் சரி எங்கே போகிறாங்களோ அப்படியே நாமளும் பின்னாடியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். அப்புறம் இங்கே வர வர கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. சரி ஓகே ஆல்மோஸ்ட் நம்ம கோவில்கிட்ட வந்துட்டு போகல அப்படின்னு நினச்சி வந்தோம். பார்த்தா கோவில் இங்கே செம்ம கூட்டம். அப்புறம் நாங்களும் ராஜகோபுரத்துக்கிட்ட வந்தவுடனே ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நம்ம போக வேணாம், அவங்களே கூட்டத்தில் தள்ளிட்டு போயிட்டே இருந்தாங்க. அப்புறம் சிவனுக்கு பிடித்தமான மங்கள இசையோடு நம்மளுடைய கிரிவலத்தை ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் போகிற வழியில் நாங்களும் பட்டை போட்டுட்டு கிரிவலத்தை ஆரம்பிச்சிட்டோம்.
அப்புறம் போயிட்டே இருந்தோம். அப்போது எந்தெந்த லிங்கம் எந்தெந்த கிலோமீட்டர்ஸில் இருக்குன்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருந்தாங்க. இதை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம் இன்னும் இவ்வளோ தூரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃபஸ்ட்டு போன உடனே இந்திரலிங்கம் இருந்தது. நாங்கள் எங்கேயுமே உள்ளே போய் பார்க்கவே முடியல, ஏன்னா செம கூட்டம். சரி நெக்ஸ்ட் டைம் ஒரு நாள் பகலில் வந்து நல்லா பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியிலேருந்து மட்டும் கற்பூரம் மட்டும் எல்லா சாமிக்கும் ஏற்றிட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் இங்கே பார்த்தா தலைவர் என்னடா இவர் இங்கே இருக்காரே அப்படின்னு நான் ஒரு நிமிஷம் இந்த பொம்மையை பார்த்து ரியலாக நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் கிட்ட போய் பார்த்தா தெரியுது பொம்மை அப்படின்னு சொல்லிட்டு. சரி நம்ம தலைவரையும் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். போகிற வழியில் நிறைய கோவில்கள் இருந்தது. நாங்கள் எங்களால் எங்கேயுமே உள்ளே போக முடியல. சரி வெளியிலேருந்து மட்டும் அப்படியே கும்பிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் நம்ம செகண்ட் லிங்கம் கிட்ட, அக்னி லிங்கம் கிட்ட வந்துட்டோம். எங்கேயுமே உள்ளே போக முடியல. சரி ஓகே நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் இங்கேருந்து கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் யமலிங்கம் வந்திருந்தது. சரி உள்ளே எங்கேயாச்சும் உள்ளே போகலான்னு பார்த்தா எங்கேயுமே போக முடியல, அந்த அளவுக்கு கூட்டம். சரி அப்படியே வெளியிலேயே சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். யமலிங்கமத்தை கிராஸ் பண்ணி போனதுக்கப்புறம் கொஞ்ச தூரம் கழித்து நிருதிலிங்கம் இருக்குன்னு போட்டிருந்தாங்க. இங்கேருந்து பார்த்தா அவ்வளோ கூட்டம். ஆனால் பெருசாக நடந்து வரும்போது தான் தெரியவே இல்லை. ஒரு சில இடத்துல மட்டும்தான் ரொம்ப ரஷ்ஷாக இருக்க மாதிரி தெரிஞ்சுது. இங்கே போகிற வழியில் நிறைய விநாயகர் கோவில் தான் இருந்தது. அப்புறம் கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் இங்கே மான்லாம் இருந்தது. ரொம்ப பக்கத்துலேயே இருந்துச்சு.
சாமி கோயில் எங்க இருக்கு? அந்த சைடு எங்கேயோ போறாங்க.
கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் எல்லாரும் வேற எங்கேயோ போனாங்க. சரி அவங்க எங்கன்னா போட்டோம், நமக்கு எல்லாம் நிறைய பேர் எங்கே போகிறாங்களோ அங்கேயே போவோம்னு சொல்லிட்டு போயிட்டோம். அப்புறம் போகிற வழியில் இங்கே மட்டும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து போகலாமேன்ட்டு போனோம். அப்புறம் இங்கே கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் பக்கத்தில் ஏதோ கையெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் இங்கேருந்து கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் வந்து சூரியலிங்கம் வந்து இருந்தது. சரியா எங்கேயாச்சும் போகலாமே, எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இங்கே தான் உள்ளே போயிட்டு வந்தோம். ஆனால் இந்த லிங்கம் வந்து அந்த போர்டு இருந்ததில் மொத்தம் 8 லிங்கம், அதில் வந்து இல்லவே இல்லை. இதுக்கு இடையில நடுவில் 2-3 லிங்கம்ஸ் இருந்தது போல். அப்புறம் சந்திரலிங்கம்னு இருந்தது. அப்புறமா ஃபைனலாக நம்ம எல்லாத்தையும் க்ராஸ் பண்ணிவிட்டு வர்ணலிங்கம் கிட்ட வந்தாச்சு.
எங்கேயுமே சரி கூட்டம், எங்கேயுமே போக முடியல. இங்கே பாருங்களேன், இங்கேருந்து கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வெறும் மக்கள் தான் இருந்தாங்க. அந்த அளவுக்கு கூட்டம். ஆனால் எங்களுக்கு நடக்கும்போது கூட்டத்தில் நடக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லை, ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அப்புறம் வர்ணலிங்கம் க்ராஸ் பண்ணி வந்துட்டு இருந்தோம். அப்புறம் இங்கே பார்த்தா அர்த்தநாரீஸ்வரருடைய சிலை இருந்தது. சரி இங்கே பெருசாக கூட்டம் இல்லை, சரி இங்கே மட்டுமாச்சும் போய் சாமி கும்பிட்டு வரலான்னு போனோம். பார்த்தா வெளியில் பெரிய ஒரு தொட்டி மாதிரி இருந்தது. ஏதோ பரிகாரம் செஞ்சு எல்லாரும் பொருள்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் போயிட்டு சாமி மட்டும் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வாயுலிங்கம் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஆல்மோஸ்ட் நம்ம இங்கேயும் வந்தாச்சு. இங்கெல்லாம் வரும்போது எங்கள் டைமிங் வந்து 11 o'clock மேலே ஆயிடுச்சு. அப்புறம் இங்கேருந்து நெக்ஸ்ட்டு லிங்கம் கிட்டே போயிட்டு இருந்தோம், குபேரலிங்கம். வாயுலிங்கம் தாண்டி வந்ததுக்கப்புறம் குபேரலிங்கம் இருந்தது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஈசானிய லிங்கம்னு நினைக்கிறேன், அவ்வளோதான் நினைக்கிறேன். நாங்கள் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால பெருசாக நடுவில் நிறைய கோவில்ஸ் இருந்தது, எதுவுமே பார்க்க முடியல. அங்கே பஞ்சலிங்கம்லாம் இருந்தது. எங்களால் டைம் இல்லாதனால பெருசாக பார்க்க முடியல. ஏன்னா இப்போவே நாங்கள் முடிக்கும் போது நாங்கள் ஒரு 7:45 போல் ஆரம்பித்தோம். முடிக்கிறதுக்கு எங்களுக்கு 12 ஆயிடுச்சு. சரி நைட்டில் ரொம்ப குளிருமே அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் பெருசாக எந்த கோவிலுக்குமே போகல. இருக்கு பிள்ளையார் கோவில் வந்து அங்கேயும் அதுவுமே எங்களுக்கு எங்கே இருக்குன்னே தெரியவே இல்லை. ஏன்னா லாஸ்ட்டு ஈசானிய லிங்கத்துமே எங்களால் பார்த்துட்டே வர முடியல, எங்கே இருந்துச்சுன்னே தெரியல. எல்லாரும் வந்தாங்க, அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணோம் ஈசானிய லிங்கத்தை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃபைனலாக எங்கே ஆரம்பிச்சோமோ அங்கேயே வந்துட்டோம், ராஜகோபுரத்துக்கிட்ட. அங்கே சுத்தமாக வீடியோவே எடுக்க முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம். நாங்கள் முடிச்சுட்டு வரும்போது தான் நிறைய பேர் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே வந்துருந்தாங்க எப்போ. அப்புறம் அவ்வளோதான், அப்படியே கிளம்பிட்டோம். வந்து கொஞ்ச நேரம் வண்டிக்கிட்ட ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 12:30 போல் நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் இதில் நிறைய கோவில்லாம் நிறைய மிஸ் பண்ணிட்டோம். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சால் சொல்லுங்கள், நாங்கள் நெக்ஸ்ட் டைம் விசிட் பண்ணிடுறோம். அப்புறம் லிங்கத்தோடைய ஆர்டர்ஸும் தப்பாக சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க. என் ஃபர்ஸ்ட் டைம் அதனால தான் எனக்கு தெரியல. அப்புறம் 1:30 போல் செஞ்சிக்கிட்டே வந்துட்டோம். சரி ரொம்ப குளிருதே, சரி போகிற வழியில் ஒரு டீ குடிச்சிட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு அப்படியே டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Okay, bye.